திருப்பதிக்கு போறேன் கோவிந்தா, திருமலை பார்க்க போறேன் கோவிந்தா, ஏறாத மலைகளை ஏற கோவிந்தா, பார்க்க போறேன் கோவிந்தா, கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா, ஏ பலாக்கா,
பலாக்கா இல்லம்மா, பேரிக்கா
பலாகா இல்லடா பாலகா.
ஏ பலகா,
பாலகா. ஓ முறிக்காத முறிக்காத பிஞ்சு வாங்கி.
இல்லப்பா முறிக்காத பாந்த பாலகனா.
ஏய்
ஏமா இந்த பாலக முடி மேல வந்து விளையாடுற தெய்வம் யாரு?
ஏய் பலாக்கா, ஏ புலகா,
ஏய்
ஐயோ பாலகா.
ஏய் இந்த பாலக முடிமால வந்து விளையாட தேவை கேட்கிறேன்.
ஆமா, யாருன்னு கேக்குறோம்.
ஏய் இந்த பாலக முடிமால, ஏய் இந்த பாலக முடிமால ஈரும் மேல தான்டா வந்து விளையாடுது.
ஐயோ ஏமா நாங்க எதுவும் எந்த தப்பு செஞ்சிருந்தாலும் தெரியும். ஆமா
நீ கேட்டது என்னடா கேட்ட?
ஆமா, அந்த முடி மேல விளையாடுறது யாரு?
இந்த முடிவுல இதாடா விளையாடும், ஈரும் மேல தான்டா விளையாடுது.
இல்ல இந்த பிள்ளை மேல
சரி, இந்த பிள்ளை மேல மனம் வந்து.
ஆ, இந்த பாலக உடம்பு மேல வந்து விளையாடுது யாரு கேட்கிறேன்?
ஆமா ஆமா ஆமா.
ஏய்
ஐயோ நாங்க எந்த தப்பு பண்ணிருந்தாலும் அம்மா மன்னிச்சிருமா.
வீடா கால வீ சொல்றான் அவன.
ஆ ஆயில நேற்று தான் பத்து வயது பேசியா.
யாடா என் மாதிரி நேற்று ஆயிரம் நாலாயிரம் ரூபாய் போச்சுடா வாட்சி.
டேய் நான் வந்துக்குது தெரு திருப்பதி ஏழுமலை வந்துக்கிறேன்டா.
ஓ திருப்பதி ஏழுமலையா?
தெரு தெருப்பதிக்கு ஏழுமலையா வந்துருக்கானா?
திருப்பதி ஏழுமலையா? ஏய் பலாக்கா சோதிக்காத.
கொய்தா கொய்தா போடுயா.
ஏய் இந்த கூட்டத்துல அறுபது வயசு கை ஒத்தி வயசுக்கு வந்துட்டாடா.
ஓ ஆ
ஏய் பகவான் அடிக்க கை வாங்குற.
ஏப்பா ஆமா, சீட்டு பட்டு போச்சு.
இந்த கூட்டத்துல அறுபது வயசு கை வந்துட்டா தண்ணி தண்ணி பட்டு போச்சு.
என்ன பண்ண? மஞ்சள் தண்ணி கூந்தல தான் தெளிக்கணுமா?
வயிற்றுக்கு சோறு நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஃபீல் பண்ணுவீங்களாடா பாருங்களா?
என்ன?
இல்ல போயிது வச்சா எப்படிடா காயுது வெயில்?
ஆ இரு இரு,
பகவான போய் ஆ
மஞ்சள் தண்ணி கூந்தல் ஏத்துக்காதா?
இந்த மாதிரி கண் பண்ணலாம் விட்டு விட்டு ஒரே உள்ளமா.
விடு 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 விடு. ஆ மஞ்சள் தண்ணி கூந்தல் ஏத்துக்க மாட்டேன்.
ஏய் வெயில் எப்படி அடிக்குது?
வேற என்ன பகவானை தெளிக்கணும்?
சூத்து மேல கொப்பளம் போட்டுக்கோ.
ஆ ஆ போறேன்.
அதனால நீ என்ன பண்ற? நேரா ஒயின் ஷாப்புக்கு போற. மனது கடை இருக்காதுன்னு நீ நான் மனசுக்குள்ள நினைக்கிறது எனக்கு தெரிஞ்சு.
ஆமா, அங்க பிளாக்ல விற்கிறாங்க, வாங்கிக்கிறேன்.
டேய் பக்கத்துல பூலாக்குல இருக்கிறான் பாரு.
ஆமா, லலிதா தலிதா விற்கிறான்.
இங்க பாரு, டே நைட் அக்காடு கோட்டு ரெண்டு வாங்கிடுவா.
அக்கான்னு பாக்குறான்.
பகவானுக்கு பேர்லாம் தெரிஞ்சு போய்.
ஏய் பகவானுக்கு தெரியாத பேர் என்ன?
சரி ஓய்
போடா.
வாங்கடா
அப்பா
அப்பா சாமி நாக்கு அடிக்குதுப்பா.
வாங்கடா பொண்ணு
முறுக்காத முறுக்காத. சரி ஆள் அஞ்சுக்கிற வந்துட்டு.
வாங்கி சரியா போய்
பானி பானி
சோதிக்காதீங்கடா என்ன
ஐயோ வாயில பதிலையா
வாங்கிட்டியா? ரெண்டு சொட்டு கீழே விடுறா.
திட்டமா
திட்டமா பூமாலை கொஞ்சமா விடுறா.
அது ஏன் பகவானா ரெண்டு சொட்டு கீ ஒண்ணு பூமிக்கு?
யார் ரெண்டு சோட்டு விட்டு
ஆல்ரெடி செத்தவனுங்கெல்லாம் நாலு பேர் கீழே துடிச்சுங்கிறானுங்க.
ஆ
அவனுக்கு வாய்க்கு போய் சேர்றதுக்காக அவன் நினப்புல விடுறது.
ஓ சத்த குடிக்கானுங்களுக்காவா போதுமா?
டேய், மேல தலைக்கு ரெண்டு சொட்டு விடுறா சாங்கியத்துக்கு.
மீ மீதி என்ன பண்ணனா?
டேய் இருடா, சரக்கு சரக்கு ஏதோ சில்லுன்னு இருக்குது.
ஆ ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பானா?
எங்க இந்த திருவண்ணாமலை பிரிட்ஜில் எடுத்துட்டு வச்சுக்க பாலத்துக்கு அடியில. ஏய், புலி சாதனை புட்டில வச்சிருந்தேன், இருந்தாலும் இருக்கட்டும், மீதி பூரா உள்ள கூடா.
ஆ ஆ உனக்கு கொடுக்கணும். வாய் வாய்
எல்லாம் பெரிய நீ கொடுப்பா.
இல்ல
ஏய், சோதிக்காதீங்கடா என்ன.
பகவானா கேட்டதெல்லாம் அவர்தான் வேண்டுதல் நிறைவேற்றணும். நீ கேட்டுக்கிட்டு தள்ளி உட்கார்ந்த நீ தான் முதல் தப்பு.
ஏய், சோதிக்காத, அவனை கூப்பிடுறா. ஏய்,
அதான் கூப்பிடுறாங்க.
இல்ல எனக்கு சாமி வேணாம், எனக்கு சாமியே தேவை.
சரி பகவானா பாரு, நீ வந்து
ஏய், ஏய், மீதி உள்ளுக்குறா, மொத்தம் உள்ளுக்குடு.
ஏய் சூப்பர் இதுலயே போட்டு கொண்டு வைக்கிறாங்கப்பா.
ஏய், என்னடா சரக்கு உப்பு கேக்குது? சரக்கு என்ன உப்பு கேக்குது? வாங்காத கம்மியா.
கொய் கொஞ்சம் ஏறி போச்சு, கொய் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. அதனாலதான் சரி பகவானா
ஏய் டேய், சரக்கு என்ன உப்பு கேக்குது? தேவடியா பையன், ஏன் சரி பதில் சொல்றா.
பகவானா அண்ணன் சொல்லிட்டு போறாரு பாரு, வரும்போது உச்ச அடிதான் வந்துட்டான்.
ஆ, சரக்கு என்ன உப்பு கேக்குது?
சாமி போனா போன வேகத்துல என்ன பண்ணா
ஆ ஆ, சொல்றா, சோதிக்காத என்ன.
சரி இரு, மா ஆட்டம் ஆடுறியா?
ஏய்
உன் மேல வந்து விளையாடுறது உண்மையான தெய்வம் தானே?
ஏய், சோதிக்காதடா போலதா.
என் கையில கிட்ட என்னன்னு சொல்லிடு நீ.
ஏய், நான் மலையேறி போக போறேன்.
ஆ ஏன் ஏத்தாத்தா
ஏறி ஏறி போடுறா.
சாமி அதான் அந்த இரு இரு ஆ முருகாத முருகாத.
பகவானா நீ உண்மையான சாமி ஆச்சு, என் கையில என்ன வச்சுக்கிறேன்?
ஆமா. ஏய், கைய மூடி இருக்காச்சா பகவானுக்கு எப்படிடா தெரியும்? கம்நாட்டிகளா கைய தந்து காட்டா.
கையை திறந்து கண்ணா ஊர்ல இருக்கிற மொத்த பேர் தான் சொல்றான்.
சரி, கைய உள்ள காட்டு கேக்குறேன், கை காட்டு.
ஆ ஆ ஆ கையில என்ன இருக்குது?
காட்டா சொல்றேன். ஏய், இந்த கை உள்ள ரத்தம், நரம்பு, சதை, எலும்பு எல்லாம் இருக்குதுடா.
ஆ ஆ
ஏய், பகவான் மேல கை ஓரம் பார்த்தா நீ பூடுவ சுடுகாட்டுக்கு போடா உள்ள.
சரி நீ வந்து நீ பகவானை தேடி திருப்பதி போட்டால.
ஏய், சொம்மையாடா. டேய், ஏய், பலாகா, ஏய் பலாகா, என்ன சோதிக்கிற?
ஆமா ஆமா ஆமா,
ஏய், நான் யாருன்னா கேக்குறேன்.
மயிறு தான் சாமி வந்துட்டு ஒரு மயிரும் கிடையாது.
ஏன் என்ன ஆச்சு?
இல்ல, எவனா கஷ்டப்பட்டு ஒரு ஊர்ல திருவிழா வச்சிருப்பாங்க.
ஆ ஆ
வராத சாமி கூட வர வைக்கணுன்றதுக்காக பம்புக்கார ஊம்பி ஊம்பி அடி எம்பி எம்பி அடிப்பான்.
ஆ ஆ ஆ
வராத சாமி கூட நாலு கை மேல கொயிட்டா அப்படி அப்படி முறிக்கிட்டு வரான்.
ஆ
உன்ன மாதிரி ஊருக்கு நாலு பிள்ளைங்க பசங்க இருப்பாங்க. உன்ன மாதிரி இந்த மாதிரி என் கையை முடி, என் கை உள்ள கித்தி என்ன செல்லு அப்படின்னா வெங்காயத்துல வெங்காயத்துல இருக்கும்.
ஆ ஆ
இப்ப தன்னா கேக்குறீங்க, எங்க இருக்கு வெங்காயத்துல இருக்க சாமி மலை?
யா
ஐயோ
எப்பா ஐயோ
ஐயோ
என்னடா ஐயோ சொல்றான் சாமி?
ஐயோ வலிக்குது,
என்ன சாமியா?
யா, இப்ப என்ன நடந்துச்சுன்னு உனக்கு ஒண்ணுமே தெரியாதா?
உடம்புல அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது.
என்ன
ஆனா கடவுள், அது திருப்பதி பகவானே உன் மேல இறங்கி ஆட்டு ஆட்டு ஆடி எடுத்துட்டாரு.
ஏன் மாதிரியா கம்முன்னு கூடியாட்டால நான் குளிச்சேமா நல்லா தெரியுமா?
ஆ ஏன் என்ன ஆச்சு? ஏன் என்ன ஆச்சு?
தீபாவளிக்கு ஏய், தீபாவளிக்கு தீபாவளி, பொங்கலுக்கு பொங்கல்,
கப்பாடிக்குதா?
சரி, அந்த பகவான் திருப்பதி பகவான் ஏழுமலையா உன்னை பற்றி உன் பக்தியை மெச்சி.
தீபாவளிக்கு தீபாவளி, பொங்கலுக்கு பொங்கல். ஆ, என் மகனி பிளாஸ்டிக் பாக்கெட் உடஞ்சிருமே.
ஆமா, அந்த பக்தியில் தான் அதை வந்து நின்னுங்கிறாரு பாரு.
இங்க வந்து
அவர் வந்து அரை மணி நேரமா கல்யாணத்து போட்டுக்கிறாரு, நீ திரும்பி பார்க்க மாட்டேங்கிற.
என் பிரிவு கை கிட்டல நேற்று அந்த மாதிரி முடியுது.
அல்ல கை ஜாஸ்தி வா.
ஆ,
ஏய், இப்ப இவர் யாரை பார்த்து என்னன்னு பாத்தீங்கிற?
இதுதானே மேஸ்திரி.
இந்த திருவண்ணாமலை அந்த டான்ஸ் சேலை மூலையில நிக்கிறாங்களா எட்டு மணி ஆனா அவங்க மேலா?
ஆ ஹவுஸ் சரி தானே?
ஏய்
வீடு கட்டிக்கிற ஹவுஸ் சரிப்பா.
ஏடா அவரு மட்ட கோல் கோல்றெல்லாம் மறந்து வச்சுட்டு வந்துட்டாரு.
இல்ல ஒருவேளை எப்படி பாடுவீங்களோ சேலையில வீடு கட்டவா சேர்த்து வச்சு
ஒருவேளை நல்லா அப்புறம் வச்சு பாரு. பாரு, அவர் யாரு என்னன்னு தெரியாது, நீ பாடின்னு இருக்காத. அவர் போய் கண்டினா யாருன்னு கேள்வி.
யாருக்கு முதல்ல கேட்கணும்.
ஆ, தேவலோக சிற்ப சாஸ்திரி விஸ்வகர்மா.
ஐயா பூரா கோயில் கட்டு நீ தானா?
ஆமா,
அதுலயே அம்மனை கட்டியா பொம்மை
அதெல்லாம் வந்து கதையை சொன்னா போயிது வெஞ்சு போடும். இப்ப இருக்கிற மேய்ச்சிரிங்க மொத்த பேருக்கு இப்ப தலைவர் தான்.
ஓ நீ தான் சித்தால கூலி தந்தீங்க அப்போ.
ஆ தெரியா?